நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதே. Hi guys, welcome to saisenthustudio. ஏனுங்க அம்மி, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த நெத்திலி மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிராமத்து ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வாயில் வச்சிங்க பார்த்தீங்கன்னா சாதம் உள்ளே போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வரமிளகா நான் வந்து 2 ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் தாங்க மீன் குழம்பு, இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஃப்ரை ஆகிறதுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே வந்து புளி வந்து கரைச்சிருக்கேன். புளி கரைச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகப்பொடி, மிளகு பொடி இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த புளிக்கரைசல் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மசாலா பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா ரெண்டுங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கனால நான் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணல, தேங்காயும் ஜீரகம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு, கொத்தமல்லி தழை இது ரெண்டும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு
ஒரு கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம மீன் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ஜீரகம், ஜீரகப்பொடி இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே மீனும் புளிக்கரைசலும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஊறணும், அப்போனா தான் அந்த ஸ்மெல் வராது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். மீனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீனோட எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இது நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மீனில் வந்து மசாலா வந்து அப்போ தான் ஆட் ஆகும். அதனால் இது வந்து நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் குழம்புல வந்து இந்த மீனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா விழுது, அது வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் விட வேணாம். ரொம்ப நேரம் விட்டு இதை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். சும்மா ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் அந்த தேங்காய் அரைச்சதை வந்து ஆட் பண்ணிவிட்டு, மீன் மசாலா வந்து எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாதனால நான் மீன் மசாலா மறுபடியும் ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக ஒரு இறக்க போகிறதுக்கு 10 மினிட்ஸ் முன்னாடி மிளகு பொடி, ஜீரக பொடி இது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி நீங்கள் நல்லெண்ணெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழம்பு வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே மணமாக இருக்குதுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியலைங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க.
ஏன்னா எல்லாரும் வீடியோ பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான எம்மியான அப்படியே கம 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 கமன்னு மணமான ஒரு நெத்திலி மீன் குழம்புங்க. இந்த குழம்ப மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் உங்களையே சுற்றி சுற்றி வருவாருங்க. அதுவும் இல்லாமல் பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா, நித்த நித்த நெல்லிச்சோறு நீ மணக்கும் கத்திரிக்காய். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரரும் பாட்டு பாடி உங்களையே சுற்றி சுற்றி வருவாருங்க. கண்டிப்பாக இந்த மீன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.